Pregnancy டைமில் வந்து இந்த பிரெஸ்ட் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குல்ல மேம்? ஏன்னா ஃபர்ஸ்ட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க அது சில பேர் பயப்படுறாங்க. அது என்ன ரீசன்னால அப்படி இருக்கு மேம்?
அது ஹார்மோன் சேஞ்சஸ் ஆஃப் ப்ரெக்னன்சினால தான். இப்போ ப்ரொஜெஸ்ட்ரோன் ஹார்மோன்னால தான் வர்றது தான் அந்த மாதிரி ஹெவினஸ். ஸோ ஹெவினஸ் இருக்கலாம், கொஞ்சம் பல்கியாக ஃபீல் ஆகலாம், பெயின் கூட இருக்கும் sometime.
ம்.
Breast pain maybe the first symptom of pregnancy sometime.
ஓ.
சிலர்லாம் பீரியட்ஸ் கூட தள்ளி போயிருக்காது, பிரெஸ்ட் பெயின் அப்படின்னு காமிக்க வருவாங்க.
ம்.
நம்ம அவங்கள்ட்ட சொல்லி அனுப்பிடுவோம். யூஸ்வலாக பீரியட்ஸ் டிலே ஆனால் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கப்பான்னு சொல்லி அனுப்பணும் அவங்களுக்குலாம்.
Okay.
That may be the first symptom of pregnancy, breast pain. And during pregnancy வந்து after 7 month, 8 month sometimes breast milk, breast secretion கூட இருக்கலாம்.
ஓகே.
வாட்டரி செக்ரீஷன் இல்லை மில்க் டிஸ்சார்ஜ் கூட சம்டைம்ஸ் இருக்கலாம்.
இருக்கும். ஓகே. அது நார்மல் தான் இல்லையா? அதுக்காக பயந்துக்க வேணாம்.
காமன் தான்.
Okay okay.
So மெயினாக வந்து பிரெஸ்ட்டில் என்ன பார்க்கணும்னா டூரிங் ப்ரெக்னன்சியே வந்து we should prepare them, we should mind set them for breast feeding.
Okay.
So அது வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் ப்ரெக்னன்சி டைம்லேருந்தே. கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் இது எஜுகேட் பண்ணி அவங்கள இனிஷியேட் மோட்டிவேட் பண்ணி வச்சான்னா ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு breast feeding after delivery. And we should check the nipples மெயினாக.
ஓ.
நிப்பிள் எதுவும் இன்வெர்டட் நிப்பிள்ஸ் இருக்கா அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்து வச்சுட்டா அதை ஈஸியாக ஹெல்ப் பண்ண முடியும் அவங்களுக்கு to promote good breast feeding.
Okay ma'am.